வணக்கம் நண்பர்களே. நுரையீரல் இது வந்து ஒவ்வொரு மனிதரும் அவங்களுடைய நுரையீரலை மிகவும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுங்கிறது மொத்த உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு சமம். ஏன்னா நுரையீரல் தான் நம்மளுடைய காற்றை, ஆக்சிஜனை உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. அந்த ஆக்சிஜன் தான் அனைத்து உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை கொண்டு போய் அந்த உறுப்புக்கள் செயல்பட உதவுது. கார்பன் டை ஆக்சைடு சரியாக வெளியே போயிட்டு இருந்தால் தான் நச்சு காற்று வெளியே போக முடியும். அப்போ இந்த நுரையீரலை வந்து பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன ரெகுலராக ரொட்டீனாக பண்ணணும்? நுரையீரல் பார்த்திங்கன்னா ஒரு விதமான நல்ல ஃப்ரெஷ் ஆக்சிஜனை என்றைக்கும் ஹோல்டு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஆனால் நம்ம ஃப்ரெஷ் ஆக்சிஜனை கொடுக்குறோன்னா அதிகமாக இன்டோர்லேயே வீட்டுக்குள்ளேயே இருக்காமல் ஒரு வாக்கிங் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்னாச்சு வெளியே போயிட்டு வரணும், வெளியே என்வாயன்மெண்ட்டில். அப்போ அந்த ஃப்ரெஷ் வேகமாக நடக்கும்போது வெளியே ஒரு பார்க்லேயோ ஒரு சுத்தமான இடங்களில் நடக்கும்போது அந்த ஃப்ரெஷ்ஷு ஆக்சிஜன் உள்ளே போயிட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். அதே வந்து உறுப்புக்கள் வந்து தன்னை புதுப்பித்து கொள்ள உதவும், நச்சுக்கள் நல்லா வெளியேறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சில பழக்க வழக்கங்களையும் சரியாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம நுரையீரலை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து நுரையீரல் ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் அதுக்கு வந்து பிராணாயாமா, பஸ்திரிக்கான்னு சொல்லக்கூடிய சில யோகா முறைகளை நம்ம பண்ணணும். இது மட்டும், அதாவது வந்து வாக்கிங் மட்டும் பத்தாது, இந்த பிராணாயாமான்னு சொல்லக்கூடிய ஒரு மூச்சு வழியாக காற்றை இழுத்து அதை ஹோல்டு பண்ணி இன்னொரு மூச்சு மூச்சு வழியாக, அதாவது மூக்கின் வழியாக, மூக்கின் துவாரத்தின் வழியாக வெளியே விடணும். அப்போ ஒரு மூக்கின் துவாரத்தின் வழியாக உள்ளே எடுத்து காற்ற ஒரு ஒன்று எயிட்டு வரைக்கும் எண்ணலாம். One two three four five six seven எயிட்டுன்னு எண்ணிட்டு இன்னொரு மூக்கு துவாரத்தின் வழியாக வெளியிடலாம். ஹோல்டு பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டு இழுத்துட்டு அப்புறம் இப்படி. ஸோ இந்த மாதிரி மூச்சு பயிற்சி இதை வந்து ரெகுலராக பண்ணிங்கன்னா அவங்களுடைய நுரையீரலுடைய கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை முறையிலேயே சில மாற்றங்களை செஞ்சுக்கணும். ஏசி ரூமில் அதிகமாக இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏசி இல்லாத இடங்களில் அவுட்டோர் என்வாயன்மெண்ட்டில் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணல. இப்போ தொடர்ந்து ஒன் ஹவர் இருந்தீங்கன்னா, டூ ஹவர்ஸ் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு half an hour fifteen minutes வெளியே போயிருக்கலாம்.
அதுக்கப்புறம் ரொம்ப கோல்டான ஐட்டம் ஃப்ரிட்ஜில் வந்து டூ டேஸ் த்ரீ டேஸ் வச்சு எடுத்து சாப்பிடக்கூடிய பொருட்களை சாப்பிடாமல் இருக்கலாம். ஏன்னா கோல்டு வந்து நுரையீரலை ரொம்ப பாதிக்கும். ஸோ ரொம்ப சில்லுன்னு கோல்டு ஐட்டத்தை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்றதையும், இனிப்பு ஐஸ்கிரீம்ங்கிறத ரெகுலராக ரொட்டீனாக கண்டினியூஸாக சாப்பிட்றதையும் நிறுத்திட்டு கொஞ்சம் நுரையீரலை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஃபுட்டு நிறையா, அதாவது வந்து பெரிய நெல்லிக்காய் ஆகட்டும், அதாவது லெமன், அதாவது வந்து lemon, orange, citrus fruits, so அந்த ஃப்ரூட்ஸை அதிகமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய பூண்டு, இஞ்சி, இந்த மாதிரி ஐட்டங்களை அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த நுரையீரல் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒன்று. ஸோ எப்போவுமே நம்ம நுரையீரல் பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் பண்ணுறது நல்லா வந்து வெளி காற்றோட்டமான இடங்களில் வந்து பயிற்சிகள் பண்ணுறது இன்னியும் ரொம்ப ஒரு பலனை கொடுக்கும். அப்புறம் நம்மளுடைய சாப்பாட்டு விஷயங்கள்லேயே அதாவது மீடியம் ஹீட்டில் இருக்கணும். அதே மாதிரி வாட்டரும் அப்படித்தான், ரொம்ப சில்டு வாட்டர் வந்து குடிக்கிறத கம்மி பண்ணிவிட்டு மீடியம் டேப் வாட்டர் ஆகட்டும், அல்லது வந்து மீடியம் ஹீட்டில், அதாவது லூக்வார்ம் வாட்டர்னு சொல்லுவாங்க, அந்த ஜூட்டில் வாட்டர் குடிச்சுக்கலாம். அதே நேரத்தில் வந்து நம்ம ரொம்ப வந்து கோல்டு கிளைமேட்டில் வந்து அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகும்போது நம்ம என்ன ஆகும்னா அதுக்கு தெரிஞ்ச ப்ரொடெக்ஷன் போட்டுக்கிட்டு காதுக்கும் அதே மாதிரி வந்து தலைக்கும் நல்ல ப்ரொடெக்ஷன் போட்டால் அந்த நுரையீரல் கொஞ்சம் பாதுகாப்பு. ட்ராவலிங் போதோ அல்லது வந்து ஒரு கோல்டு பிளேசஸ்க்கு போகும்போதோ இந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் பண்ணால் நுரையீரல் பாதுகாக்கப்படும். அப்புறம் வந்து நம்ம பர்சனல் ஹைஜீனை நல்லா மெயின்டைன் பண்ணணும். நம்ம கை கால் நல்லா வந்து சோப்பு போட்டு கழுவணும். மூக்கை அடிக்கடி தொடக்கூடாது. அதே நேரத்தில் எங்கே போயிட்டு வந்தாலும் சரியான பர்ச சோப்பு போட்டு கை கழுவிட்டு அதே மாதிரி ஃபேஸையும் சோப்பு போட்டு கை கழுவுற பழக்கத்தை ரெகுலராக வச்சுக்கிட்டு இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணினால் ஆட்டோமேட்டிக்காக நார்மல் லைஃப்பில் நம்ம நுரையீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். செய்து பாருங்கள்.